கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம், ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். 2024 டிசம்பர் மாதம் 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். பொதுவாக இந்த 2004 கடைசி மாதம்னு சொல்லலாம், வருஷத்தின் இறுதி மாதம் சொல்லலாம். இப்படி 11 மாதங்கள் கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்னல், துன்பங்கள், இடையூறுகள் ஆகி தன்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகாம இப்படி துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய 2025 ஒரு நல்ல ஒரு காலம் பிறக்காதா, இந்த டிசம்பர் மாதத்தோடு நம்ம துன்பங்கள் விலகாதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற நம்மளுக்கு இந்த 2025 ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அப்போ இந்த 2024 டிசம்பர் மாதம் ராசியோடைய தன்மை, ராசிநாதனுடைய தன்மை, கோச்சாரத்தோடைய பலன்கள். பொதுவாக இந்த பலன் சொல்கிறது எல்லாமே கோச்சார பலன்தான். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தாங்கன்னு சொன்னால் மட்டும்தான் ஜாதக ரீதியாக முழுமையான பலன்கள் கணிச்சு சொல்ல முடியும். இப்போ இந்த சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள் மட்டுமே. கோச்சாரம்னா கிரகங்களுடைய அசைவு. ராசியில மேச ராசிக்கு எந்த இடத்துல கிரகங்கள் இருக்கோ அந்தந்த கிரகங்களுடைய அசைவு, 12 ராசிகளுக்கும் உள்ள அசைவை வச்சு தான் இந்த பலன்கள். அதனால கோச்சார பலன் ஒரு 60% பலன் கொடுக்கும். ஏன்னா தன்மை இது கிரகத்துடைய பலன்கள் பலவீனமாக ஆகக்கூடிய நேரங்காலங்கள் எப்பப்ப நடக்கும் கேட்கதையும் சொல்லலாம். அப்போ இந்த 2025 டிசம்பர் மாதம் 12 ராசிகளுக்கு உள்ள பலன்கள். ராசிக்கு 10வது வீடு மகர ராசி. சனி பரமாத்மாவுடைய உச்சக்கட்ட ஒரு ராசி. அன்புக்குத்தான் ஏங்கி இருக்கக்கூடிய ஒரு ராசியோடைய தன்மையுடைய ராசி. கர்ம பலனா அனுபவிக்கணும்னு பிறந்த ராசி. மகர ராசிக்கு மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்திலேயே இடையூறுகளையும் இன்னல்களையும் துன்பத்தையும் அவப்பேறு அவமானத்தையும் தன்னையே மாச்சிக்கலாமான்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். படிக்கிற குழந்தைங்களுக்கு படித்ததுக்கு உண்டான வேலை கிடைக்காது.
ஏன்னா மகர ராசியில ஒரு கட்ட காலத்துக்கு ஒரு 25 27 வயசு வரைக்கும் பெண்களா பிறந்தீங்கன்னா ரொம்ப சிரமம். நாக தோஷங்கள் உங்களுக்கு வந்திருக்கும். ஒரு கட்ட காலத்துக்கு மேலே தான் உங்களுக்கு நல்ல நிலைமையே வரும். அதாவது ஒரு 30 வயசுக்கு மேலே தான் குருவுடைய ஆதிபத்தியம் கிடைச்சிருக்கக்கூடிய நேரமும் உங்களுக்கு உண்டு. அது வரைக்கும் என்னதான் பெரிய படிப்பு படித்தா கூட வேலை அமையாது இப்போ இருக்கிற நேரம். ஏன்னா இந்த 5 வருஷ காலமாகவே உங்களுக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. கணினி சம்பந்தப்பட்ட வேலை, அரசு சம்பந்தப்பட்ட வேலை, லா படிச்சிருக்கலாம். லா படிச்சிருந்தா கூட அதில் ஒரு இடையூறு இன்னல்கள் வந்திருக்கும். சிறு வயசுலேயே கல்யாணம் முடிச்சிருந்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கணும். இப்படி விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிட்டு வந்தால் தான் மகர ராசியோடைய ஜாதகம் வலிமை பெறும். இல்லைன்னா பலம் பெறாது. மண்ணும் விரயமாகத்தான் ஆகும், பொண்ணும் விரயமாகத்தான் ஆகும். மகர ராசி இருக்க வேண்டிய பெண்கள் தகப்பனை விட்டோ, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா புருஷனை விட்டோ விலகி தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த ஏழரை சனி பகவான் நல்ல நிலைமைக்கு உங்களை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். இல்லைன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை தான் வரும். படித்ததுக்கு உண்டான வேலை, பண்புள்ள ஒரு அமைப்புள்ள ஒரு தொந்தரவுகள் நடந்து ஏழரை சனி முடிவு, 5 வருஷம் முடிவு. வர ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதம்தான் முடிவு. ஆனால் மார்ச் மாதத்துக்கு மேலே நல்ல ஒரு வேலை வாய்ப்பும் திருமணம் கை கூடக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உங்கள் ராசிக்கு நிறையவே இருக்கு. ஆனால் ஒரு கட்ட காலத்தில் 40 வயசுக்கு மேலக்குள்ள ஒரு பெண்கள் ரொம்ப ஏமாற்றம் அடைவீங்க, தடுமாற்றம் அடைவீங்க. வாழ்க்கை என்னடா இவ்வளோ விரக்தி ஆயிடுச்சு, இவ்வளோ பிரச்சனை கேட்டு தன்னை ஆண்டவனுக்கு அர்ப்பணிச்சுக்கணும்னு சொல்லி இறைவனுடைய அனுகிரகத்தில் வரக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
இதே மகர ராசியில ஒரு குறிப்பிட்ட காலத்துல குரு தசை வரும். அந்த குரு தசையில கணவன் மனைவி பிரிவு வரும். கொஞ்சம் தெளிவா இருங்க, விட்டு கொடுத்து போங்க, உங்களுக்கு தான் யோக நிலைமை. அப்ப கணவனை மதிங்க. கணவனை மதிக்காம இருந்தீங்கன்னா தனுசு ராசி இருக்க வேண்டிய பெண்கள் கணவன் மனைவி பிரிஞ்சு போகணும். அப்படியாப்பட்ட ஒரு நேரமும் வருது. தெய்வத்தை நினைங்க, பட்ட துன்பத்தெல்லாம் நினச்சி இறைவாங்கிட்டு சனி பரமாத்மாவை தலை வணங்குங்க. ஆன்மீக தோரணையில் வாங்க. அற்புதமான செய்தி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. 2025 உங்களுடைய பிள்ளைங்களுக்கு சுபகாரியம் நடக்கும். காலதாமதமாக நடக்கக்கூடிய திருமணங்கள் நல்லபடியாக நடக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் இல்லாமல் இருந்தால் அந்த குழந்தை குட்டிகள் பெருக்கும். உங்கள் வேலையில் இடையூறுகள் இருந்துச்சுன்னா உங்கள் வேலைகளில் உச்சத்தில் கடந்து நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு நேரங்காலங்களும் உங்கள் ஜாதகத்தில் உண்டு.
மகர ராசிக்கு 3 நட்சத்திரங்களுடைய பெயர்ச்சி, ராகு, குரு, சனி 3 பேருடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருது. பட்ட துன்பம் எல்லாமே போப்போது. அற்புதமான செய்தி தேடி வருது. சனி பரமாத்மாவை வணங்குங்க, தலை வணங்கி இருங்க. இப்படி கர்மக்காரகனா தெளிவான அமைப்புல வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா அடுத்த கட்டம் வரக்கூடிய 2025 உங்க வாழ்க்கை உச்ச நிலைமைக்கு போகும். இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. மறுபடியும் மாட்டிக்கிட்டு தத்தளிக்காதீங்க. இதுதான் துன்பம், இதுதான் இடையில் நீங்க கஷ்டப்பட்ட ஜாதகம். அதாவது சராசரி மனிதன், சாமானிய மனிதன் இருக்கக்கூடியவங்க. இனிமேல் நல்ல நேரம் வருது. யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. அண்ணனுக்கும் ஜாமீன் போடாதீங்க, தம்பிக்கும் ஜாமீன் போடாதீங்க, யாருக்குமே ஜாமீன் போடாதீங்க, மாட்டிக்குவீங்க. அப்படியாப்பட்ட தருணத்தில் நீங்கள் மாட்டியிருந்த நீங்கள் பல சட்ட சிக்கலில், காவல்துறையில், ஏன் பல லீகல்னால கோர்ட்டு கேஸெல்லாம் அலையக்கூடிய தன்மைகள்லாம் வந்துட்டு போயிருக்கோம். காசு பணம் கொடுத்தாலும் திருப்பி கொடுக்கணும்னு நினைங்க. யாரையும் ஏமாத்தாதீங்க. கடன், நோய், வறுமை, பயம் எதுவுமே வச்சுக்காதீங்க. இனிமே நல்ல தருணம், நல்ல நேரம் கூடி வருது. 2025 உங்களுக்கு யோகந்தான். 5 வருஷம் சனி பகவான் விட்டு விலகுறாரு. இனிமே நல்ல நிலைமை வரும், குறையில்லாமல் இருப்பீங்க. சிவாய நம.